என்ன செஞ்சாலும் வெயிட் லாஸ் ஆகவே மாட்டேன்னு கவலைப்படுறீங்களா? கவலை விடுங்க. இனி இட்லி தோசைக்கு பதிலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கருப்பு கவுனி கஞ்சியை ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டுடுவாங்க. சர சர சரன்னு வெயிட் லாஸ் ஆகிடும். அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசியை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இளைச்சவனுக்கு எல்லை கூட கொளுத்தவனுக்கு கொல்ல கூடன்னு ஒரு பழமொழியே இருக்குது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொள்ளையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அது கூடவே உடம்புல உள்ள தேவையில்லாத நீரை வெளியேற்றுறதுக்கு பார்லியையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதிகமாக புரதச்சத்து உள்ள சிறுபருப்பையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்காக மிளகு, சீரகம், காஞ்ச பூண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆற விட்டுட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அது கூடவே ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெந்து வந்துச்சுன்னா அருமையான கருப்பு கவுனி கஞ்சி ரெடி. இவ்வளோ ப்ராசஸ் செய்ய உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் Fit and Food Tamil அப்படிங்கிற பேஜில் இந்த கருப்பு கவுனி கஞ்சி மாவு சேல் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் அண்ட் வெப்சைட்டில் போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.